வணக்கம் நண்பர்களே. மூலதன கடன் என்று ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தேன். உற்பத்தி செய்வதற்கும் அல்லது உற்பத்தி செய்த பொருட்களை வாங்கி விற்பனை களத்துக்கு கொண்டு வருவதற்குமான மூலதனம், கேபிட்டல் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதுக்கான கடன் நீங்கள் எப்படி வாங்குறீங்கன்ற பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். நம்முடைய சேனலுக்கு பாருங்கள். இப்போது நீங்கள் இதற்கான கம்பெனி நிறுவனத்திற்கான மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் இதற்கான செலவுகள் இது எந்த அளவில் இருக்க வேண்டும், எந்த பொருளாக இருந்தாலும் சரி இதற்கான செலவு எவ்வளோ செய்ய வேண்டும், எவ்வளோ இதுக்கு வரம்பு என்ன, ஏன்னா நம்முடைய மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸில் கொடுக்குற ப்ரொஜெக்ஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் சேலரியை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. சேல்ஸ் ப்ரொஜெக்ஷனை வச்சு நீங்கள் சேலரியை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. அல்லது சேல்ஸ் ஃபோர்காஸ்ட், ரெண்டுக்கும் விஷ வித்தியாசம் இருக்குது. சேல்ஸ் ஃபோர்காஸ்ட் இது இவ்வளோ வரும் அப்படிங்கிறது வேறு, இவ்வளோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது வேறு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களுக்கு நீங்கள் சம்பளம் நிர்ணயம் பண்ண முடியாது. இன்னொன்று, இப்படி கேட்பதே யூக வணிகம் தான், ஸ்பெக்குலேஷன் தான். இது வந்து ஆடிட்டர்கிட்ட கேட்டிங்கன்னா ஆடிட்டர் வந்து இந்த மாதிரி ஒரு சொல்லையை ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ விற்பீங்க, நம்ம மார்க்கெட்டில் எவ்வளோ போகும், சந்தையில் எவ்வளோ தேவை இருக்குது, இதெல்லாம் நீங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறதே ஒரு யூகத்தில் சொல்கிறது தான். இந்த யூகங்கள் எப்போ வேணாலும் தவறலாம் அல்லது பொய்த்து போகலாம், ஒரு பகுதியோ முழுவதுமோ கூட பொய்த்து போகலாம். இதை வைத்துக்கொண்டு ஒருவர் சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்க இருக்கிறவங்களுக்கு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணால் அது தப்பாயிரும். சரி, அப்புறம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? நீங்கள் ஒரு ஒரு ஒருத்தர் வர்றாரு மார்க்கெட்டிங்கில் ஜாயின் பண்ணுறாரு, எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? இதுக்கு இயர் பிளான்னு ஒன்று இருக்குது. வருட ஒரு வருடத்திற்கான பிளான் அப்படின்னு இருக்குது, திட்டங்கள் இருக்குது. இந்த ஒரு வருடத்திற்கான திட்டத்தில் இவருக்கு இந்த இலக்குங்கிறத கம்பெனி தான் நிர்ணயம் பண்ணணும். இந்த இலக்கை நீங்கள் அடைவதற்கு இவ்வளவுதான் கால அவகாசம், இந்த இலக்கில் இத்தனை சதவீதம் குறைந்தபட்சம் நீங்கள் அடைந்திருந்தால் உங்கள் பணி உத்தரவாதம் செய்யப்படும். கிட்டத்தட்ட ஒருத்தருடைய இந்த மார்க்கெட்டிங் சேல்ஸில் இருக்கிறவருடைய பணி வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழல் ஏற்படுத்துமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அவரை மோட்டிவேட் பண்ணும். நீங்கள் நூறு பொ நூறு எண்ணிக்கை பொருள்களை விற்றீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ சம்பளம், அதில் எண்பது விற்றாதான், எண்பது சதவீதம் விற்றாதான் உங்கள் வேலை நிரந்தரம், இல்லைன்னா நீங்கள் வெளியே போயிருவீங்க அப்படின்னு சொல்கிற கம்பெனிகள் இன்னும் இருக்காங்க. சரி, இப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் ஒரு மனிதர் எப்படி முழு திறனோட வேலை பார்க்க முடியும்? அவருடைய முழு திறன் எப்படி வெளியே வரும்னு நீங்கள் சொல்லலாம். இங்கு பேச்சு அதல்ல. உங்கள் நிறுவனம் மனிதர்கள் மீது இறக்கப்பட்டு செய்வதென்றால் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வச்சுக்கோங்க. வியாபாரம் வளர்ச்சி அடைந்து அந்த லாபத்தில் இருந்து இவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த கால்குலேஷனை வச்சு அவசியம். மற்றபடி ஒரு ஒரு வேலையை விட்டு நீக்கிட்டா அவர் குடும்பம் போயிருமே, அவர் போயிடுவார், அவர் ஃபியூச்சர் போயிடும், இதை கவலைப்பட்டால் அதான் திரும்ப சொல்கிறேன், சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லேருந்து கொடுங்க. உங்கள் கணக்கு வழக்கு வச்சிருக்கிற கம்பெனிலேருந்து கொடுத்தீங்கன்னா ஒரு காலத்தில் நீங்கள் அப்படி ஆயிடுவீங்க. நான் ஏதோ மார்க்கெட்டிங் சேல்ஸுக்கு எதிராக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. மார்க்கெட்டிங் சேல்ஸில் இந்த கால்குலேஷன் பாதுகாப்பான ஒரு ஒரு கணக்கு இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் இது யூக வணிகம் ஆயிரும். So marketing, sales and speculation, இந்த மூணும் இது ஸ்பெகுலேஷனாக மாறுறதுக்கு முன்னாடி நீங்கள் கவனமாக இருக்கணும். அது ஒரு நிறுவன பொதுவாக ஒரு நிறுவனத்திற்கு அது ஒரு முக்கியமான பங்காக இருக்கணும். ஏன்னா முக்கிய பங்காற்றக்கூடியவங்க அவங்களுக்கு பணமும் கொடுக்கணும், அதே சமயத்தில் கால்குலேஷனோட கொடுக்கணும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.